எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு சைட்டை பார்க்க போகிறோம். ஊர் பக்கத்தில் இருக்கா, ரோடுக்கு பக்கத்தில் இருக்குதா, டவுன் பக்கத்தில் இருக்கா, பஸ் வசதி இருக்கா, ட்ரெயின் வசதி இருக்குதா? ஆனால் நம்ம இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கிறத விட இன்னும் டாப்பான விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். ஈசிஆர் பக்கத்தில் வந்து இடம் வாங்குறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு கனவு. இடம் வாங்குறதே ஒரு கனவு. அதுவும் ஈசிஆர் பக்கத்தில் வாங்கணும் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கனவு. ஈசிஆருக்கும் திண்டிவனம், அதாவது மரக்காணத்துக்கும் திண்டிவனத்துக்கும் இடையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ரோடு, நூறு அடி ரோடில் நம்முடைய இடம் அமைஞ்சிருக்கு. ஈசிஆர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பத்து நிமிஷத்தில் நம்ம சைட்டில் நிற்க முடியும். பஸ் வசதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து, மதுராந்தகத்துலேருந்து, அதே மாதிரி உங்களுக்கு கல்பாக்கத்துலேருந்து, மரக்காணம், திண்டிவனம் இந்த ஏரியாவில் எல்லா பஸ்ஸுமே நம்முடைய இடத்துக்கிட்ட ஸ்பாட் ஆகுது. இங்கே தான் ஸ்டாப்பிங் இருக்குது.
சில இடங்கள் அமைதியை கொடுக்கும், சில இடங்கள் வளர்ச்சியை உருவாக்கும். ஆனா நம்ம ECR Port City இது இரண்டையுமே ஒன்னா கொடுக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசப்படுற முக்கியமான ப்ராஜெக்ட் திண்டிவனம் மரக்காணம் நான்கு வழிச்சாலை. மத்திய அரசின் என்ஹெச் மூன்று மூன்று இரண்டு ஏ ஹைஸ்பீட் எக்ஸ்பிரஸ்வே திட்டத்தோட மையப்பகுதியில அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம ECR Port City. இது வெறும் லொகேஷன் கிடையாது, இது உங்களுக்கான ஃபியூச்சர் கேட்வே. இயற்கையை நேசிப்பவர்களுக்கு இது ஒரு பொக்கிஷம். ஏன்னா நம்ம சைட்டுக்கு மிக அருகிலேயே பிரம்மாண்டமான மாங்க்ரோவ் காடுகள் மற்றும் சர்வதேச பறவைகள் சரணாலயம் அமையப்போகுது. இது இந்த இடத்தின் மதிப்பையும் அழகையும் இன்னும் அதிகமாக்கப் போகுது. DTCP மற்றும் ரெரா அப்ரூவலோட ஒரு பிரீமியம் லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான எல்லாமே இங்க தயாரா இருக்கு. Grand entrance and compound wall, smooth cement roads and street lights, மரங்கள் சூழ்ந்த அழகான avenues, E B, water connection and proper drainage. Tindivanam SIPCOT மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களோட வருகையால இந்த ஏரியா ஒரு பிரம்மாண்டமான இண்டஸ்ட்ரியல் அண்ட் டூரிசம் ஹப்பா மாறிட்டு வருது. சோ இனிமேல் யோசிக்காதீங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இன்னைக்கே உங்க சைட் விசிட்டை புக் பண்ணுங்க.